ஒரு டைலாக் வருங்க.
என்ன?
உங்களுக்கு எல்லாருக்கும் வாங்கிடுறாங்க, உங்களுக்கு 500 ரூபா தான் கொடுக்குறாங்கன்னு. நீங்க ஒரே ஒரு வார்த்தை சொல்ற நடுவுல, பழைய படத்துல வந்த டைலாக் உங்களுக்கு அப்படியே பொருந்தும். என்னை நம்பி கெட்டவர்கள் யாரும் இல்லை, நம்பாமல் கெட்டவர்கள் பல பேர் உண்டுன்னு ஒரு டைலாக் இருக்கும். கைதட்டுங்க. இது உங்களுக்கு ரொம்ப பொருந்தும் நடுவர் அவர்களே. நான் கேட்கிறேன், ரொம்ப வந்து பேசுனாங்கல்ல, ஒரே ஒரு 4 வார்த்தை, சொந்த பந்தங்களோடு வாழ்றதுதான் மகிழ்ச்சி, அதுதான் வாழ்க்கையில நிறைவை தருங்கிற மாதிரி ஒரு நம்புற மாதிரி 4 விஷயம் ஏதாவது சொன்னாங்க. அதுல தாயினுடைய பெருமையை வேற அந்த அம்மா ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு உண்மையிலுமே அந்த அம்மாவுக்கு தெரிஞ்ச ஒரு பேச்சாளர்னு, வளர்ந்த பேச்சாளர் ஒருத்தர் உண்மையிலுமே நடுவர் அவர்களே பேசுறார் தாயினுடைய பெருமை.
காசு இருந்தா வாங்கலாம். ஆ ஆ ஆ ஆ.
தாயின் சிறந்த கோயிலும் இல்லை, தாய்தான் இந்த உலகத்திலே கண்டண்ட தெய்வம், பெற்றெடுத்த தாய் என்பது வேறு யாரும் இல்லை, அந்த கருவறையிலே இருக்கிற தெய்வம் தான் நம் வீட்டில் அன்னை அப்படின்னு பேசினார்.
அவரு ஆ ஆ.
அந்த அவர் அந்த மாமனிதர் பேசினார் பாருங்க. அதை ரெண்டு பிச்சைக்காரம்மா இருந்தது ரோட்டோரம்.
ஓஹோ,
ஒரு பிச்சைக்காரம்மா சொல்லுச்சு, பெத்தா இந்த மாதிரி பிள்ளைய மகனா பெக்கணுண்டி அப்படின்னு. கூட இருந்த இன்னொரு பிச்சைக்காரி சொன்னா, வாய மூடு, அவனை பெத்ததே நான் தான், என்ன பிச்சை எடுக்க கூட்டு தான் இந்த பேச்சு பேசிட்டு இருக்கிறான்னு.
அட பிச்சைக்கார குடும்பம்.
நடுவர் அவர்களே, இதுதான் வாழ்க்கை, இதுதான் யதார்த்தம்.
ஆ
நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேங்க, இங்க இருக்கிற பெத்தவங்க, பெரியவங்க, மத்தவங்க எல்லாரும் அது உண்மை நான் மட்டும் கைதட்டுங்க. அவங்க என்ன சொன்னாங்க, எங்களை எல்லாம் பணத்தாசை பிடிச்ச பேய்னாங்க, காசு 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 நலையிற பிசாசுன்னாங்க.
ஆ ஆ.
நடுவர் அவர்களே, ஒவ்வொரு ஆம்பளையும் காசுக்காக ஏன் பேயா பிசாசா அலையிறான் தெரியுமா?
ஏன்
யோசிச்சு பாருங்க, ஏன் பேய் பிசாசா அலையிறான் தெரியுமா? நடுவர் அவர்களே, நாம வாழாத வாழ்க்கைய நம்ம புள்ள குட்டிக வாழணுங்கிறக்காகத்தான் ஒவ்வொரு ஆம்பளையும் பேய் பிசாசா அலையிறான்.
சத்தியம்.
நாம தொடாத உயரத்தை நம்ம குடும்பம் தொடணுங்கிறக்காகத்தான் ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஆம்பளையும் உழைக்கிறான்.
கண்டிப்பா.
நான் இங்கே நிறைய தாய்மார்கள் இருக்காங்கன்னு இவங்களை சத்திய சாட்சியா வச்சே நான் சொல்றேன். வெளிநாட்டிலும் தாய்மார்கள் இருக்காங்கல்ல, நம்ம மண்ணிலும் தாய்மார்கள் இருக்காங்கல்ல. தமிழ்நாட்டு தாய்மார்களுக்கும் வெளிநாட்டு தாய்மார்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குன்னு நடுவர் அவர்களே, வெளிநாட்டு தாய்மார்களும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், தமிழ்நாட்டு தாய்மார்களும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
என்னப்பா?
ரெண்டு பேருடைய ஓட்டத்துக்கு என்ன வித்தியாசம் தெரியுமா?
என்ன?
வெளிநாட்டு தாய்மார்கள் உடல் இளைப்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், நம் தமிழ்நாட்டு தாய்மார்கள் தான் பிள்ளைகள் பிழைப்பதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்னா அந்த ஓட்டத்துக்கு எது வேணும்? காசு வேணும்.
கண்டிப்பா.
யோசிச்சு பாருங்க. இது வேண்டாமா? இப்ப நான் நிறைய கேள்வி கேட்டாங்கல்ல, உங்க தம்பி நான் கேட்க மாட்டேனா?
கேப்பா இல்ல.
நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி நீங்க சொல்லுங்க, நான் இந்த மண்ணுக்கு பதில. அண்ணே, சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன செய்யணும்?
சொர்க்கத்துக்கு போகணும்னா
அண்ணே
நான் சொல்றேன்,
சொல்லுமா,
சொல்லு தங்கச்சி.
புண்ணியம் பண்ணணும்,
புண்ணியம் பண்ணணும், தர்மம் பண்ணணும்,
புண்ணியம் பண்ணணும், தர்மம் பண்ணணும்,
மனைவியை கண்கலங்காம பார்த்து
மனைவிய கண் கலங்காம பாத்துக்கணும்,
சொர்க்கத்துக்கு போயிடலாம்.
குவார்டர் வாங்கி குடிக்கணும் சார்.
இவன் நரகம்டா.
<laughs>
இது மூணும் பண்ணா சொர்க்கத்துக்கு போயிடலாம்.
அண்ணே அவங்க என்னென்ன சொன்னாங்க?
தர்மம் பண்ணணும், புண்ணியம் பண்ணணும், மனைவியை கண்கலங்காம பாத்துக்கிறணும்,
இந்த மூணு செஞ்சா
சொர்க்கத்துக்கு போகலாம்னு அவங்க சொன்னாங்க.
சரி.
ஆனா நான் சொல்றேன், சொர்க்கத்துக்கு போகணும்னா என்ன பண்ணணும் தெரியுமா?
என்னென்ன செய்யணும்?
சாகணும். செத்தா தான் சொர்க்கத்துக்கு போக முடியும்.
சாகணும். அந்த அம்மா ஏதோ ஆவலா உட்கார்ந்து கேட்டுட்டு இருந்தாங்க, ஏதோ சொல்ல போறாரு அண்ணே அப்படின்னு. உண்மையா சொல்றேங்க, நம்ம பழமருதப்பட்டியில சொர்க்கத்திற்கு போக வேண்டும் என்றால் சாகணுங்கிற அவசியம் இல்லைண்ணே. இந்த மாதிரி உறவுகளுக்கு மத்தியில இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில நல்ல நள்ளிரவு நேரத்துல சுவைச்சுக்கிட்டு இருக்கிறோமே, இதுதான் சார் கைதட்டுங்க, இதுதான் வாழ்க்கையில சொர்க்கம். இதை எங்க இசைஞானி இளையராஜா சொன்னார், 1000 ஊருக்கு போலாங்க, பெங்களூரு எங்க நீங்க ஊட்டி எந்த ஊருக்கு வேணாலும் போலாம், எத்தனை வெளிநாட்டுக்கு வேணாலும் போலாம், ஆனால் சொந்த மண்ணில் சொந்தங்களோடு ஒரு நிகழ்ச்சியை ரசிக்கிறது தான் வாழ்க்கையில உண்மையான சொர்க்கம்ங்கிறத எங்கள் இசைஞானி இளையராஜா கொடுத்தாரு.
ஆஹா.
மாடு கண்ணு மேய்க்க மேயிறத பார்க்க எவ்வளவு அழகா ரசிக்கிறாங்க.
ஆஹா.
நான் கேட்கிற நடுவர் அவர்களே, சொந்த பந்தம் தான் எல்லாமே அப்படிங்கிறாங்களே, அதுல மனைவியினுடைய பெருமையை பேசினாங்க. வேற ஏதாவது அண்ணே எக்கோ கட் பண்றேன், வேற எந்த பெருமையை பேசியிருந்தாலும் விட்டுருக்கலாம், ஆனா மனைவியினுடைய பெருமையை பேசினாங்க. அதுலயும் நாங்கெல்லாம் சேர்ந்துதான் குழந்தைகளை அடுத்த தலைமுறைகளை ஒழுங்கா வளர்க்கிறோம். நாங்க அதை பொறுத்துக்க முடியுமா?
ஆமா, முடியாத.
நான் கேட்கிறேன். நான் கேட்கிறேனே, சண்டை இல்லாத வீடுன்னு ஏதாவது வீடு இருக்கா? இப்ப எதுக்கு அடுத்த வீட்டை பேசிக்கிட்டு? உங்க வீட்டை எடுத்துக்கங்க. உங்க வீட்டுல உங்க வீட்டம்மா எங்க அன்னிக்கும் உங்களுக்கு இடையில சண்டை வந்திருக்கா வரலையா? இல்ல சண்டை தான் வராம போக
வாய கழுவுங்கடா.
வரலைன்னா நாங்க விட்டுருவோமா? எதுக்கு இருக்கும் 6 பேரு, அண்ணனோட சேர்த்து 7 8,
இவ்வளவு பேர் வேணாம்டா, அவன் ஒருத்தன் போதும்டா.
அவர் ஒருத்தர்
அவன் பார்வையே தெரியும்டா.
பார்வையே
பார்வையிலே வாழைப்பழத்தை பழக்கி வைப்பான்டா.
அப்படின்னு. நான் கேக்குறேனே, தயவு செய்து நல்ல பெரியவங்க உட்கார்ந்து கேக்குறீங்க, குழந்தைகளை அருகில் வைத்துக் கொண்டு தயவு செய்து புருஷன் பொண்டாட்டி சண்டை போடக்கூடாது.
கண்டிப்பா
உண்மையான பல வீடுகள்ல இந்த பிரச்சனை நடக்குதா இல்லையா?
நடக்குது.
இன்னைக்கு மாரியம்மன் கோயில்ல அத்தனை அர்ச்சனை நடக்குதுன்னா என்ன அர்த்தம்? நம்ம வீட்டுல எல்லாம் அத்தனை பிரச்சனை கிடக்குதுன்னு அர்த்தம்.
என்ன அர்த்தம்? ஆஹா.
உண்மையா நான் கேட்கிறேன், ஒரு கணவன் மனைவி இடையில சண்டனை, மகன் இருக்கான் பக்கத்துல, அதை கவனிக்காம அவர் அந்த அம்மாவை திட்டுது, அந்த அம்மா அவரை திட்டுது. உறவுகளோட லட்சணம் பாருங்க. இந்த அம்மா பார்த்து எப்படி வார்த்தை தெரியுமா? ஏ பேய், ஏ பிசாசு, ஏ தண்டம், ஏ முண்டா. பையன் கேட்ட அம்மா நான் யாருமா? நீ சும்மாறா குட்டிச்சார்.
மாத்துறீங்களா? லைன் மாத்துறீங்க. நீ சும்மாரா குட்டி சாத்தான்ச்சு. கொஞ்ச நேரம் அமைதியாச்சுனே சண்டை.
ஓ.
அப்பா இல்ல அம்மாட்ட கேட்டான், அம்மா பேய்னா என்னமா, பிசாசுனா என்னமா, தண்டம்னா என்னமா, முண்டம்னா என்னமான்னா. அம்மா சொன்னா பாருங்க, குடும்பத்தை பேணி பாதுகாக்கிற அந்த உறவு சொல்லுச்சு, பேய் உங்க அப்பந்தான் பேய், பிசாசு கட்டிட்டு சீரழி இருப்பாரு நான் தான் பிசாசு, தண்டம் உங்க அப்பன் சொந்தக்காரன் பூரா தண்டம், முண்டம் நம்ம வீட்டில் இருக்கிற சேபா சோறு எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் சேரு சோபா எல்லாம் முண்டம் போ. ஒரு வாரம் கழிச்சுன்னே அவங்க அப்பாவோட அண்ணன் வந்தார்.
ஓஹோ.
எங்கடா உங்க அப்பா, எங்கடா உங்க அம்மான்னார். சொன்னா பாருங்க, பேய் ஆபீஸ் போயிருக்கு, பிசாசு குளிக்க போயிருக்கு, தண்டமே வா முண்டத்தில் உட்காருன்னா. பசங்கங்கிற படத்துல உங்கள் இனிய நண்பர் நடிகர் சூர்யா அவர்கள் ஒரு அருமையான ஒரு டைலாக் கொடுத்திருப்பார். என்ன தெரியுங்களா? குழந்தைகள் ஒருபோதும் கெட்ட வார்த்தைகள் பேசுவதில்லை, அவர்கள் கேட்ட வார்த்தைகளைத்தான் பேசுகிறார்கள். அப்படின்னா அவங்க முன்னாடி நல்ல வார்த்தைகளை விதைக்க வேண்டியது உறவுகளின் பொறுப்பா இல்லையா?
கண்டிப்பா.
அந்த பொறுப்பு இருக்கா அவங்க கிட்ட? நான் கேட்கிறேன்.
இல்லையே.
அந்த காலத்துல பாட்டு கொடுத்தாரு என்னை புலமை பித்தன், எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே, அன்னை வளர்ப்பினிலே.
நல்ல குழந்தைதான்
நான் யாராரோ என்று தாளாட்ட இன்னும் யார் யாரோ வந்து பாராட்ட. பாட்டு கொடுத்தாங்கல்ல. ஆனா இன்னைக்கு அப்படி வளர்க்குறாங்களா அவங்க? அந்த மாதிரி வளர்க்குறாங்களா என்ன நான் கேட்கிறேன்.
இல்லையே.
உண்மையில சொல்றேனே, நேரத்தின் அருமைக்கிறது நான் வேகமாவே சொல்றேன். எத்தனை மாசங்கள் நீங்க நிகழ்ச்சி கூப்பிட்டாலும், எந்தெந்த மாசங்கள் நிகழ்ச்சி கூப்பிட்டாலும் நான் மறுக்காம வந்துருவேன். எத்தனை வேலை இருந்தாலும் வந்துருவேன், உங்களுக்கே தெரியும்.
ஆமா.
ஆனா ஒரே ஒரு மாதம் மட்டும், ஆனா எக்கோ கட் பண்ணிடுங்க பாடும்போது, ஒரே ஒரு மாசம் மட்டும் நீங்க நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சுதான் வருவேன்.
எந்த மாசம் நீங்க நிகழ்ச்சிக்கு வரமாட்டீங்க?
நடுவர் அவர்களே, கார்த்திகை மாதம் என்றால் மட்டும் கொஞ்சம் யோசிச்சு வருவேன்.
கார்த்திகா மாசம்னா நீங்க ஏன் வரமாட்டீங்க?
கார்த்திகை மாசம் நான் ஏன் வராம இருக்கேன்? உண்மையை சொல்றேன் நடுவர் அவர்களே, கார்த்திகா மாசம் இல்ல, கார்த்திகை மாதம்.
கார்த்திகை மாசமா?
ஏன் தெரியுங்களா? இதே நம்ம பள்ளமருதப்பட்டியிலும் ஐயப்ப பக்தர்கள் இருப்பாங்க, கைதட்டுங்க. உண்மையிலுமே நான் கேட்கிறேன், இந்த கார்த்திகை முதல் தேதி மாலையிட்டு 48 நாள் ஒரு மண்டலமோ அல்லது 24 நாள் அரை மண்டலமோ 12 நாள் கால் மண்டலமோ மலைக்கு போற சுவாமிமார்கள் இருப்பாங்க. இந்த முறை எங்க அண்ணன்ட்ட கேட்டேன், பா கார்த்திகை மாசம் பிறக்க போகுது, எப்ப மலைக்கு போலாம், எப்ப மாலை போடலாம்னு கேட்டேன். வேணான்னா.
பயந்துட்டானா?
அப்படிதானே நானும் நினைச்சேன். ஏப்பா ஐயப்ப மேல என்ன கோபம்னு. ஐயப்ப மேல எல்லாம் கோபம் இல்ல, மாலை வேண்டாம்னா. உடனே எனக்கு மனசு கேட்கலண்ணே, அவனை கொஞ்சம் மாத்தணும்னு சொல்லிட்டு நம்ம வீரமணி சாமி இருக்காங்கல்ல, அவங்க பாடுன்னு ஒரு ஐயப்பன் பாட்டை ஒரு 2 வரி எடுத்து பாடி விட்டேன்.
ஆமா. ஆஹா.
சாமியே அடே அருமை.
சரணம் ஐயப்பா. நல்லா இருந்துச்சுல்லண்ணே. இதை பாடி முடிச்சோன்னே எங்க அண்ணன் ஓடி வந்து என் கையை பிடிச்சு சொன்னா, ஐயப்ப மேல எல்லாம் கோவம் இல்லடா, 48 நாள் மாலை வேண்டாம், 365 நாளும் மாலை போடலாம்னா.
ஆ, அவ்வளவு பக்தியாடா,
ஐயா யோசிச்ச மாதிரி நீங்களும் யோசிக்கிறீங்க, அவ்வளவு பக்தியான்னு கேட்டேன். இல்லப்பா, மாலை போட்டா தான் வீட்டுல மரியாதையே வருதுன்னா.
உண்மைடா.
நீங்க ஏதோ நடுவர் அவர்களே மாலை போட்ட நேரத்தில் ஏதோ வாங்க சாமி போங்க சாமின்னு நினைக்கிறீங்க.
ஆ,
எங்க குடும்பத்துல தான் சாமியோ சாமி.
அடியே
உண்மை நடுவர் அவர்களே, மாலை போட்ட சமயத்துல எங்க அண்ணன் எங்க அண்ணிட்ட ஒரு கப் காஃபி தான் கேட்டார்.
காஃபி ஆ ஆ
காஃபி அவ்வளவுதான் கேட்டார். எங்க அண்ணி சொன்ன பதில அப்படியே நம்ம மக்கள்கிட்ட சொல்றேன்.
சொல்றா தம்பி.
வாங்க சாமி, உட்காருங்க சாமி, காப்பி சாமி குடிக்கிறீங்களா சாமி? காப்பி சாமியில சூடு சாமி கம்மி சாமியா இருந்தா சாமி சொல்லுங்க சாமி. ஆறி போன காப்பி சாமியை குண்டா சாமியில ஊத்தி சாமி, அடுப்பு சாமியில வச்சு சாமி, ரெகுலேட்டர் சாமியை ஓப்பன் சாமி பண்ணி சாமி, சிம் சாமியில அடுப்பு சாமியை வச்சு சாமி, லைட்டர் சாமியை எடுத்து சாமி, டொப் சாமின்னு பத்த சாமி வச்சு சாமி, ஆறி போன காப்பி சாமியை சூடு சாமி பண்ணி சாமி, அப்படியே கரித்துணி சாமியில குண்டா சாமியை புடிச்சு சாமி, டம்ளர் சாமியில ஊத்தி சாமி, ஆத்தி சாமி, ஸ்டூல் சாமியில வச்சன சாமி, கை சாமியில பற்றாம சாமி, நாக்கு சாமியில சுற்றாம சாமி, டமக் சாமி டமக் சாமி மெல்ல டேஸ்ட் சாமி பண்ணி சாமி, காப்பி சாமியை குடிச்சிட்டு சாமி, எச்சி டம்ளர் சாமியை சலதாரி சாமியில போட்டுருங்க சாமி, கொலா சாமியை திறந்த சாமி, தண்ணி சாமியை விட்டு சாமி, சபீனா சாமியை தொட்டு சாமி, கழுவி சாமி, வெயில் சாமியில காய வச்சிடற சாமியே சரணம் ஐயப்பா.
குடும்பம்டா, குடும்பம்டா,
அண்ணே இத்தனையும் சாமியாச்சா?
குடும்பம். ஆமா.
மலைக்கு போயிட்டு வந்தாச்சு.
ஓஹோ,
அண்ணன் எங்க இருக்காருன்னு தெரியலன்னு அவர் வீட்டுக்கு போய் பார்க்கலான்னு போனேன். அண்ணன் வீட்டுல இல்ல. அண்ணிட்ட கேட்டேன், அண்ணி அண்ணன் எங்கன்னு. ஒரே வார்த்தை தான் சொன்னான், அது எங்க தெரியுதோ.
என்ன
ஆண்கள் கைதட்டுங்க. உண்மையிலுமே நான் கேட்கிறேன், டம்ளர்லாம் சாமியாச்சே, கேஸ் அடுப்பெல்லாம் சாமியாச்சே, அது எங்க தெரியுது? என்னைக்காவது தன் கணவனுக்கு அறிவு இருக்குன்னு எந்த வீட்டம்மாவாவது ஒத்துருக்காங்களா? நான் கேட்கிறேன்.
ஒத்துக்கிற மாட்டாங்க.
உங்க வீட்டுக்காருக்கு எல்லாம் தெரியும்னு எந்த அம்மாவாவது சொல்லுதா? என் வீட்டுக்காருக்கு என்ன தெரியும்? ஏதாவது அவர் மாவட்ட கலெக்டரா இருப்பார், பெரிய அதிகாரியா இருப்பார், ஏதாவது உண்டா?
ஏதாவது தெரிஞ்சிருந்த
நான் கேட்கிறேன்.
உண்மையிலே ஆம்பளைக்கு அறிவு இல்லைடா.
எப்படி சொல்றீங்க?
ஒத்துக்கிறீங்கல்ல?
எனக்கெல்லாம் அறிவு இல்லை,
ஏன்?
சத்தியமா சார்.
உண்மையில ஒத்துக்கிறேன். அறிவு இருந்தா அவளை கட்டுவேனா?
யாரு கை தட்டுங்க சார்.
கரெக்டு தான்டா, உண்மைதான்டா.
அறிவு இருந்தா கல்யாணம் பண்ணுவான்? நானு
அப்ப இந்த டீம்ல யாருக்கும் இல்ல.
யாருக்கு நான் கேக்குறேங்க.
அவனுக்கு மட்டும்தான் அறிவு இருக்கு.
வந்ததுல இருந்து சொத்து சுகம் எதுக்குமே லாயக்கில்லைன்னாங்கல்ல. அண்ணே இங்க கோயிலுக்கு கூட்டு போனாங்க. சத்தியமா சொல்றேன், அங்க அந்த அலங்காரம் செய்த அந்த பெருமக்களின் கைகளுக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க. உண்மையிலுமே சொல்றேன், அது புற்றுக்கோயில். அந்த புற்று இருந்த இடத்த ஒரு அற்புதமான ஆலயமாக்கி இருக்காங்க. இதுதான் எங்கள் மண்ணினுடைய காவல் தெய்வம்னு பெரியவங்க சொன்னாங்க.
சத்தியமா சொல்றேன் அண்ணே, சில இடங்கள்ல தான் தெய்வ சாநித்தியம் அப்படி நிறைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. உள்ள நுழைகிற போதே நுழைகிறவர்களின் உடலில் எல்லாம் ஒரு கூச்சரிதல் வருது அப்படின்னு சொன்னா அது இந்த இடத்தில் தெய்வம் உயிரோடு இருக்கிறது என்பதற்கான அடையாளம் தவிர வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா எத்தனையோ இடங்கள்ல அலங்காரம் பார்த்திருக்கோம், ஆனா சத்திய சாட்சியா அந்த தாய் அப்படியே உயிரோடு அங்க இருக்கிற மாதிரி ஒரு இது எல்லாருக்கும் தெரிஞ்சது. உண்மையிலுமே சொல்றேன், அந்த பூசாரி இருந்தார் பாருங்க, அவரை ரொம்ப பிடிச்சது எனக்கு.
அப்படியா?
ஏன்னா அலங்காரம் பண்ணி அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணுவாங்க, பாத்திருக்கீங்களா? இங்கெல்லாம் அழகா அர்ச்சனை பண்றாங்க. எங்க பெருந்துறையில ஒரு ஐயர் அர்ச்சனை பண்ணுவார் பாருங்க.
ஆஹா.
சாதாரண அர்ச்சனை இல்ல, காசுக்கு ஏத்த மாதிரி தான் அர்ச்சனை மாறும். பாத்திருக்கீங்களா?
ஆஹா.
ஓம் சுக்லாம்பிரதனம் சசிவர்ணம் சசிவஜனம் பிரசன்னவதனம் தியாயே. 5 ரூபா போடாதீங்க, 10 ரூபா போடுங்க, 20 ரூபா போடுங்க, 30 ரூபா போடுங்க, 50 ரூபா கிழிஞ்ச நோட்டா போட்டேன்னா போற இடத்துல போய் சேர்ந்துருவா, நல்லா நோட்டா போடும் பாரு.
உங்க ஊர்லயாடா?
அந்த தட்டுல சத்தியமா சொல்றேன், நம்ம ஊர் எப்படின்னு தெரியல, எங்க ஊர்ல வந்து பாருங்க, தட்டுல கொண்டு வந்து விபூதியை கொடுக்கும் போது இங்க பணிவா கொடுத்து நம்மளையே எடுத்துட்டு சொன்னாங்க. பாத்தீங்களா இல்லையா?
ஆமா.
எங்க ஊர்ல 5 ரூபா போட்டாதான் விபூதியே வரும்.
ஆ.
உண்மைனா கைதட்டுங்க, பல ஊர்கள்ல உண்டு. அதுலயும் பாத்தீங்கன்னா எதுவுமே போடலைன்னு வச்சுங்க, தட்டு காணிக்க விபூதி எடுப்பார். உன்னை வரலன்னு எவன் கேட்டான், வந்து தொலையாத இனிமேல். நான் கேட்டேன்.
பாதிக்கப்பட்டிருப்பான் போல ரவி.
ஆமாங்க, சத்தியமா
வேற எவனுக்கும் போடல, உனக்கு தாண்டா போட்டிருக்காங்க.
சத்தியம்
நம்ம டீம்ல அது மாதிரி ரெண்டே பேருக்கு தான் போடுவாங்க. ஒண்ணு உனக்கு, ஒண்ணு அவனுக்கு.
நான் கேக்குறேன். அடுத்த நடுவர் அவர்களே, இதே ஒரு 10 ரூபா போடுங்களேன், ஒரு 10 ரூபா நோட்டு போடுங்க அந்த தட்டுல, மெதுவா போடுவார்.
இவங்க எல்லாரும் சேர்ந்து எங்க ரெண்டு பேரும் இல்ல நீனும் தாண்டான்னு சொல்ற.
அண்ணே, உலகத்திலே எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்ன தெரியுங்களா? எத்தனையோ இப்ப இங்க எல்லாருமே ஒவ்வொரு டீம்ல போவாங்க, ஆனா எல்லா டீம்லயும் பேச்சாளர்களா தான் போயிட்டு வருவோம். ஆனா ஒரு குடும்பமா இருக்கிற ஒரே டீம் மஞ்சுநாதன் எங்க மகாராஜன டீம் மட்டும்தான். அண்ணன் அண்ணன் தம்பி தம்பின்னு எல்லாரும் அதே விஷயம். ஒரு கைதட்டல் கொடுங்க. ஏன்னா இது எல்லா இடத்துக்கும் இது பொருந்தாது, உண்மையிலுமே சொல்றேன். ஆமா, உண்மையிலுமே அது ஒரு பெரிய நல்ல விஷயம். அண்ணே 10 ரூபா கொடுத்தோம்னா அப்படி பணிவா. இதே ஒரு 50 ரூபா தாள் போடுங்க, மூக்குல அந்த விபூதி பட்டிருக்கும் பாரு, உஃப்னு ஊதி எல்லாம் விடுவார்.
ஆமாடா.
இதே ஒரு 100 ரூபாய போடுங்கண்ணே, சாமி கழுத்துல ஒத்த மாலை இருக்கும், அதை கொண்டு வந்து நம்ம கழுத்துல போட்டு நீங்க தான் சாமி, அப்பப்ப வந்து சாமியை பார்த்துக்குங்க பாரு. கைதட்டுங்க. இது நடக்குதா இல்லையா நான் கேட்குறேன். திருப்பதி கோயிலுக்கு போறோம்னு வச்சுக்கோங்க, தர்ம தரிசனத்துல போய் பொட்டியில போட்டு பூட்டிடுவான். பாத்துருக்கீங்களே? 24 மணி நேரம் 48 மணி நேரம் எங்க கிடக்கிறோம்னே தெரியாம அவங்க கொடுக்குற உப்புமா வாங்கி தின்னுட்டு கிடப்போம். ஆனா அதுவே சொல்றேன், அந்த உப்புமாவையும் பாலையும் குடிச்சிட்டு பாத்ரூமுக்கு போறதுக்கு லைன்ல கட்டி நிக்கிற கஷ்டம் அவனுக்கு தான் தெரியும்.
இந்த
உண்மையான கைதட்டுக்கு. திருப்பதி போய் அந்த பொட்டியில ஆடு அடைக்கிற மாதிரி அடைச்சு வச்சிருப்பான் தர்ம தரிசனத்துக்கு.
3 நாள் உப்புமாவே தின்றுருக்கேன் தங்கச்சி. நான் கேட்கிற நடுவர்களே, ஒரு நாள் உப்புமாவுக்கே தாக்க முடியாத 3 நாள் உப்புமாவை சாப்பிட்டு இருக்கிறீங்களே குடும்பத்தோட போய். ஆனா இதே 300 ரூபா கட்டி விரைவு தரிசனம்னு ஒண்ணு இருக்கு, பாத்திருக்கீங்களா? அந்த பெருமாளை கூட கால் கடுக்காமல் போய் நேரத்தை மிச்சம் பண்ணி பாக்குறதுக்கு ஒருத்தன் கையில 300 ரூபாய் இருந்தா தான் வேகமா போய் தரிசனம் பண்ண முடியுதுன்னா கைதட்டுங்க. அதுக்கு காசு வேணும்னு, அதுக்கு காசு வேணுமா இல்லையா? என்ன வேணும் வந்து எதுக்குமே காசு வேணாம், எதுக்குமே காசு வேணாம். அண்ணே நம்ம சொல்லுங்கண்ணே.
இங்க காசு இல்லாம ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா சொல்லுங்க அண்ணே. நீங்க தண்ணி பாட்டில் 20 ரூபா, கூலிங்கா இருந்தா 25 ரூபா வாங்குறாங்க.
இந்த தண்ணி பாட்டில் எவ்வளவு? இப்ப நான் இங்க குடிச்சேன்னு வச்சுக்க,
ம்
20 ரூபா தண்ணியை உள்ள விட்டா கரூர்ல போய் இறக்குறதுக்கு 5 ரூபா.
ம்
சார் 10 ரூபா சார், 10 ரூபா.
பாதிக்கப்பட்டிருப்பாள் இவ்வளோ இருக்கிறா. இதே நாமக்கல்ல போய் இறக்குனானே 8 ரூபா,
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அமௌண்ட் சொல்றாங்க. 8 ரூபா. ஓ, இடத்துக்கு இடம் மாறுது. என்னன்னு சேலத்துல 10 ரூபா
சேலத்துல 10 ரூபா, திருச்சியில இல்லை, காசு கிடையாது.
இல்ல. ம் ம் ம்
செக் பண்ணி தான் உள்ள அனுப்புவோம்.
செக் பண்ணி
டேங்கு ஃபுல்லாக இருந்தால் உள்ளே போ, அரை டேங்குனா வெளியிலே போடா.
அப்படியே ஆண்ட வேலை பார்த்துரு.
அவ்வளவும் காசுல தான் நடக்குது வேலை.
உண்மை நடுவர் அவர்களே, கருவறையிலிருந்து இந்த நாட்டில் வெளியே வருவதற்கும் காசு தேவை, கழிவறைக்கு போவதற்கும் காசு தேவை, கல்லறைக்குள் நுழைவதற்கும் காசு தேவை. அப்படின்னா அந்த காசு இருந்தா தானே மகிழ்ச்சி.
ஆமா,
அந்த காசுதான். நம்ம வீட்டுல எத்தனை பிள்ளைங்க? உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க?
2 குழந்தைகள்.
பாப்பா ஒண்ணு, தம்பி ஒண்ணு. நான் கேட்கிறேன், இவங்க 2 பேரும் பள்ளிக்கூடம் படிச்சுக்கிட்டு, பாப்பா பள்ளிக்கூடம் முடிச்சுட்டாங்கல்ல, இன்ஜினியரிங்கே முடிச்சிட்டாங்க.
ஆமா, இன்ஜினியரிங் முடிச்சிட்டாங்க.
சூப்பர், கைதட்டுங்க. உண்மையிலுமே சொல்றேன், பொறியியல் பட்டதாரியா பிள்ளைய உருவாக்கி இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தம்பியும் படிச்சுட்டு இருக்காருல்லண்ணே, இப்ப என்ன படிக்கிறாரு?
ஆமா, 10th.
10th படிக்கிறார். உண்மையிலுமே சந்தோஷம், அவரும் நல்ல உயர்கல்வி பெறட்டும். உண்மையிலுமே இவங்க 2 பேருக்கும் பள்ளிக்கூடத்துக்காக எவ்வளவு செலவு பண்ணிருப்பீங்க ஸ்கூலுக்காக?
இது வரைக்கும் ஸ்கூலுக்காக ஒரு 2 பேருக்கும் 22 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன்.
2 பேருக்கும் சேர்ந்துனே. சத்தியமா நான் சொல்ற நடுவர்களே, நம்ம பள்ளமருது பட்டியில 22 லட்சம் ரூபாயை வீண் பண்ணிட்டீங்க.
வீண் பண்ணிட்டேன்.
22 லட்சம் ரூபாயை வேஸ்ட் பண்ணிட்டீங்க.
என் பிள்ளைய படிக்க வச்சிருக்கேன்.
நான் படிக்க வச்சதை தப்பு சொல்லல, ஆனா 22 லட்சம் ரூபாயை வேஸ்ட் பண்ணிட்டீங்க.
யா
ஏங்க, எங்க பெருந்துறையில நான் வேலை பார்க்குற ஸ்கூல்ல ஃபீஸ் கம்மின்னு சொன்ன பாருங்க, ஃபீஸே இல்லாத ஒரு ஸ்கூல் இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
கவர்மெண்ட் ஸ்கூலா?
கவர்மெண்ட் ஸ்கூல் இல்லைங்க, பிரைவேட் ஸ்கூல். அதுவும் மெட்ரிகுலேஷன் கிடையாது, சிபிஎஸ்சி ஸ்கூல்.
ஃபீஸே இல்லையா?
ஃபீஸ் கிடையாது. கைதட்டுங்க, ஒரு ரூபா ஃபீஸ் கிடையாது.
நோட் புக் ஃபீஸு, யூனிஃபார்மு, வேனு, ஆயாம்மா,
இல்ல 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 இல்ல. அண்ணே வேனு ஆயமெல்லாம் இருக்காங்கண்ணே, அவங்களுக்கெல்லாம் ஃபீஸ் இல்ல.
யாருக்கும் ஃபீஸ் இல்லை.
உண்மையிலுமே ஸ்கூல் ஃபீஸ் ஃப்ரீ.
Book fees free, hostel fees free, van fees free, எல்லா ஃபீஸும் ஃப்ரீ.
எல்லாமே
கை தட்டுங்க. ப்ரீ கேஜில இருந்து +2 வரைக்கும் சிபிஎஸ்சி பேட்டர்ன்ல படிக்க வைக்கிறாங்க.
டேய், அட்ரஸ் குடுடா. இன்னொரு புள்ள பெத்தாவது படிக்க வைக்கிறேன்.
கை தட்டுங்க.
அட்ரஸ் குடுறா நீ, அட்ரஸ் குடுறா.
உலகத்திலே இருங்கண்ணே, லட்சிய புருஷன்னா நீங்க தானே, நீங்க தானே.
இல்ல என் பொண்டாட்டிக்கு நீ ஏன்டா அழுவுற?
இவனா உழைய விட்டுக்கிட்டு இருக்கான் ஓரமா உட்காந்து.
உனக்கு வாய்ப்பு இருக்கு, ஒரு புள்ள பெப்ப எனக்கு ஆபரேஷன் பண்ணிட்டேன்.
ஆபரேஷன் பண்ணிட்டாங்களா?
பிரிச்சு விடுறா, பாத்துக்கலாம்.
நான் கேக்குறேன், என்ன ஒரு ஆர்வமா சொன்னீங்க.
பிரிச்சு விடுறா.
இன்னொரு பிள்ளைய பெத்தாவது அந்த பள்ளிக்கு.
அட்ரஸ சொல்லு நீ.
அண்ணே address, phone number, email, blood group எல்லாமே சொல்றேன், எழுதி
குறி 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 அட்ரஸ சொல்லு.
எழுதிக்கங்க, எழுதிங்கம்மா.
இந்த நான் எழுதுறேன்.
18
18.
விவேகானந்தர் குறுக்கு தெரு, துபாய் பேருந்து நிலையம் பின்புறம், பெருந்துறை பேருந்து நிலையம் முன்புறம்.
டேய்,
என்ன பின்கோடு எழுதிக்கங்கண்ணே.
என்ன
420 420 420 420.
உண்மையை சொல்லு.
உண்மையை தான் சொல்றேன், கைதட்டுங்க, சத்தியமா சொல்றேன். இப்ப நீங்க சொன்னது எழுதலையா? 18 விவேகானந்தர் குறுக்கு தெரு, துபாய் பேருந்து நிலையம் பின்புறம், பெருந்துறை பேருந்து நிலையம் முன்புறம்.
18 48
18 48 இல்லைண்ணே, 420 420.
420 4.
நான் சத்தியமா சொல்றேன், ஒன்னே ஒண்ணு செஞ்சா போதும் நடுவர் அவர்களே, பணம் கட்ட வேண்டியது இல்ல.
420 420. அப்படியா?
சத்தியமா சொல்றேன், என்ன தெரியுங்களா? ஒத்த பைசா கட்ட வேண்டியது இல்லை. ஆனா ஒன்னே ஒண்ணு செஞ்சா போதும், நம்ம சொத்து பத்திரத்தை அவன் பேருக்கு மாத்தி கொடுத்தா போதும்.
என்ன செய்யணும் சொல்லு. இந்த ஃபுல்ல ப்ரோக்ராம் கேன்சல்.
என் சகோதரர் சொன்னாரு, இன்னைக்கெல்லாம் இப்ப ஏப்ரல் மாசம் தானே, அடுத்தது மே மாசம், அடுத்தது ஜூன் மாசம் வருது இல்ல. ஜூன் மாசத்துல தனியார் பள்ளியில பிள்ளைகளை படிக்க வைக்கிற நடுத்தர வீட்டு அப்பாக்களையும் அம்மாக்களையும் கேட்டு பாருங்கள். என்ன தெரியுங்களா? அந்த ஜூன் மாசத்தை கடக்கிறதுக்குள்ள கண்ணீர் விடுகிற குடும்பங்கள் எத்தனை குடும்பங்கள் இருக்கிறாங்க தெரியுமா? ஏன்னா பிஸ்கட் வேணா குழந்தைகளுக்கு வாங்கி கொடுத்துடலானே 10 ரூபாய்க்கு, ஆனா ஃபீஸ் கட்டணுமேனு கவலைப்படுகிற எத்தனை குடும்பங்கள் இருக்காங்க தெரியுமா? நான் கேட்கிறேன். அதனாலதான் ஒரு நாட்டுப்புற கவிஞன் எழுதுனா, என்னையா காசு இருந்தாதான் இந்த நாட்டில் கல்வி கூட தரமாக கிடைக்குமா அப்படிங்கிறத கண்ணீரோட எழுதுனானே. காலேஜ் கான்வென்ட்னு கட்டி வைக்கிறா, காசு பணம் கம்மங்கூழு. கைதட்டுங்க அந்த இசை கலைஞர்களுக்கு. அண்ணே பொட்டிக்காரரவே மாறிட்டார் தேனிக்காரர்.
ஆமா,
உண்மையிலே நான் கேட்கிறேன், எங்க அண்ணன் வாசிச்ச வாசிப்புக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க நடுவர். அண்ணே அடுத்த தடவை நீங்க ஹார்மோனியத்தோட வந்து உட்காருங்கண்ணே.
இப்ப ஒண்ணும் இல்ல, நாடகத்தில் ஹார்மோனியம் பண்ற மாதிரி நம்மளால முடியும். ஏப்பா நாடகத்தை ஆரம்பி.
அதை காட்டுங்கண்ணே. அண்ணா இங்க நேத்து நாடகம் வேற நடந்திருக்குல்ல.
அப்படியா?
ஆமா. ஆஹா, அடடே அடடே,
சம்பவம். வணக்கம்.
வணக்கம்.
நாடகம் ஆரம்பிக்க முன்னாடி எல்லாம் உள்ள கிடந்து இது மாதிரி கத்துவாங்க, சம்போ மகானே. ஏன் தெரியுமா?
என்ன?
முத நாள் நாடகம் முடிச்சுட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிடுறது, தொண்டை கட்டிக்கிறோம். இந்த தொண்டை உடைகிறதுக்காகத்தான் ஸ்ரீ ஸ்ரீ சங்கரால் சுவாமிகள் எழுதி கொடுத்த பாட்டை முதல்ல பாடிட்டு தான் நாடகமே ஆரம்பிப்பாங்க.
சபாஸ், அருமை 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 நடுவர் அவர்.
அதெல்லாம் அடுத்த வருஷம் பார்த்துக்குவோம்.
சரிண்ணே.
இதுல நாடகமே இங்கே வைக்கலாம். இப்போ டான்ஸ் ஆள் இருக்கு, இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
சொல்லுங்கண்ணே. ஆமா,
யாரு சார் டான்ஸ்?
நீனாவே இருந்துட்டு போ, யாரு வேணாம்ல. வள்ளி
வள்ளி.
மகா குள்ளி இந்த நடுவுல இருக்கு.
அது
உங்களுக்கு இங்க என்ன வேலை?
நம்ம தான் ராஜபாட்டு.
ராஜபாட் சார் கைதட்டு கொடுங்க. உண்மையிலுமே பாருங்க, ஃபயர் ஆயிடுச்சு.
நாரதருக்கு தான் ரெண்டு பேர் கடுமையா போட்டி ஓடுறாங்க.
யார் ரெண்டு பேருமே?
அது ரெண்டு பேர் தான். முருகனுக்கு பேர் தான் ராஜபாட்டு.
ஆமா, நான் உண்மையிலுமே சொல்றேன், எங்க அண்ணனை வந்து நீங்க ஏதோ ஒரு வெறுமனே ஒரு கலைஞரா மட்டும் இல்ல, பன்முக கலைஞர்.
சரி,
அவருக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க. நாடகம் எதுவா இருந்தாலும் உண்மையிலுமே சொல்றேனே, நல்ல அவங்க என்னமோ கேக்குறாங்கண்ணே.
வள்ளிலாம் இந்த நாடகத்துல இல்லை, இது வள்ளி திருமணமா?
ஆனா ரெண்டு வகையான நாடகம் உங்க ஊர் பக்கம் போடுவாங்களாண்ணே?
ஆமா, வள்ளி திருமணம் இல்லாட்டினா அர்ச்சந்திர மயனகண்டம்.
என்ன நாடகம்? அப்படியா?
நல்லா விளைஞ்சா வள்ளி திருமணம், நல்லா விளையாட்டுனா அர்ச்சந்திர மயனகண்டம்.
ஓ, ஏன் அப்படி?
நல்லா விளைஞ்சா வள்ளி திருமணம், ரெண்டு பொண்டாட்டி கட்டிக்கலாம். விளையாட்டுனா அர்ச்சந்திர மயனகண்டம், பொண்டாட்டி அடகு வைக்கலாம். இது ரெண்டு நாடகம் தான் எங்கள் ஊரில் நடக்கும்.
நடுவர் அவர்களே, ரொம்ப நல்லா சொன்னீங்க. நிறைவா ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு பண்றேன்.
அப்படி முடிங்க.
என்ன தெரியுங்களா, வாழ்க்கையில வந்து சொந்த பந்தங்களால தான் மகிழ்ச்சி, சொந்த பந்தங்களால தான் நிறைவு. நாங்க நடந்த ஒரு விஷயத்தையே சொல்றேன். எல்லாருக்கும் எல்லா கவிஞர்களையும் தெரிஞ்சிருக்குமான்னு தெரியாது, ஆனால் ஒரு கவிஞனை பற்றி தெரியாத மனிதர்களே இருக்க முடியாது. யாரு தெரியுங்களா? காரைக்குடி உங்கள் மண்ணுக்கு பக்கத்திலே சிறுகூடல் பட்டியிலே பிறந்த கண்ணதாசனை தெரியாமல் யாருக்காவது இருக்க முடியுமா வாழ்க்கையில? நான் கேட்கிறேன்.
முடியாது.
அவருடைய வாழ்க்கையில நடந்ததை சொல்லியே முடிக்கிறேன்னு. வெடிஞ்சா தீபாவளி, பாட்டு எழுதின கம்பெனியிலிருந்து காசு வரலனே, பொண்டாட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் துணிமணி எடுத்து கொடுக்கணுமேங்கிறக்காக கூட பிறந்த அண்ணன் AL Srinivasan வீட்டுக்கு போறாரு. அண்ணன் மாடியில நிக்கிறாரு. காசு இருக்கிறதுனால அவர் மேல இருக்காருன்னு, காசு இல்லாததுனால கண்ணதாசன் கீழே இருக்காருன்னு. அண்ணே ஒரு 5000 ரூபாய் பணம் கொடு, ஒரு வாரத்துல பாட்டு எழுதின கம்பெனியிலிருந்து எனக்கு பணம் வந்துடும், திருப்பி கொடுத்துறேன்னு சொல்லி கேட்கிறாரு. அதெல்லாம் ஒரு பைசாவும் கிடையாது, போடா அப்படின்னு வெளியில விரட்டுறாருங்க. கூட பிறந்த அண்ணன் சொல்றாரு, அண்ணே பொண்டாட்டி பிள்ளைக்கெல்லாம் துணி எடுக்கணும்னு நான் ஏதாவது எடுத்துட்டு வருவேங்கிற நம்பிக்கையில வீடே காத்திருக்கும்னு சொல்லும் போது அதெல்லாம் ஒரு பைசா கிடையாது போடா அப்படின்னு விரட்டுறாருங்க. தன் பாக்கெட்டும் காலியாக இருக்கிறது, அந்த மனிதனுடைய இதயமும் காலியாக இருக்கிறது. ஆனால் மூளை மட்டும் இலக்கியத்தால் நிரம்பி இருந்தது. நடுவர் அவர்களே, அதை வச்சு ஒரு 4 வரி பாட்டை காலி சிகரெட் பாக்கெட்ல எழுதி தூக்கி போட்டு போனாங்க. இவங்க சொன்ன சொந்த பந்தத்துக்கெல்லாம் ஒரே பதிலடி அந்த பாட்டு தான் நடுவர் அவர்களே. என்ன வார்த்தை தெரியுமா போட்டான் கண்ணதாசன்? அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே இந்த ரெண்டு வரி உணர்ந்தவங்க கைதட்டுங்க. நடுவர் அவர்களே, 1000 சொந்தங்கள் எப்ப வருது தெரியுமா? காசு நம்மிடத்திலே இருந்தால் உறவுகள் நம்மை வந்து கூடுகின்றன. காசு இல்லை என்றால் உறவுகளே நம்மை விட்டு ஓடுகின்றன. இங்க இருக்கிற பெரியவர்களையே சாட்சியாக வச்சு நான் முடிக்கிறேன். அண்ணே, ஒரு காலத்துல மரியாதை எப்படிண்ணே வந்துச்சு?
எப்படி?
அண்ணன் இருக்காங்க, ஐயா இருக்காங்க, தாத்தா இருக்காங்க, மாமா இருக்காங்க. எப்படி வந்தது? வயதை பொறுத்துத்தான் மரியாதை வந்தது. உண்மைங்களா ஐயா? ஆனா இன்றைக்கு வசதியை பொறுத்துத்தான் மரியாதை வருகிறது அப்படின்னு சொன்னா நடுவர் அவர்களே, வாழ்க்கையில் மனநிறைவு மட்டுமல்ல, மரியாதையும் மானமும் கூட கையில் இருக்கிற காசால், சொத்து பத்துக்களால் தான் ஒரு சமூகத்தில் ஏற்படுகிறது என்று சொல்லி நல்ல தீர்ப்பை இந்த நல்ல மக்களுக்கும் மண்ணிற்கும் தருவீர்கள் என்கிற நம்பிக்கையோடு இடம் சாருகிறேன். வாய்ப்பளித்தமைக்கும் வாய்மொழி கேட்டமைக்கும் கோடி நன்றிகள் உங்கள் பாதங்களில். வணக்கம்.